குட்டு என்ன பண்ணு? தண்ணி அதில் ஊற்ற கூடாது, அங்கே போய் வச்சுட்டு விளையாடு. வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, தரேன் வா, இங்க வா. தண்ணி தரேன் வாண்ணா. லிப்ஸ்டிக் போடு. ஹாய். ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். ஏன் சாமி? அது எடுக்கலாம் முடியாது, எடுக்கலாம் முடியாது. இப்படி வச்சு தான் போடணும். இந்தா. இந்த உள்ள கை விடா, உள்ள விடு. அங்க அம்மா இப்படிதான் செய்யறது. போடுங்க. இது எடுக்க முடியாதுடா. அது சரி வந்துட்டா. இந்தா. தூக்கி போட்டுட்டியா நீனே? அம்மாடி. உனக்கு இப்ப என்ன வேணும்? சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம் ஜி. ஹாய். இந்தா அப்படி. சரி, இந்த. ஐயோ, இதெல்லாத்தையும் ஃபுல்லாக தின்னுடுவியே.
தோசை. என்ன பண்ற? ஹாய், வாங்கள், வணக்கம். சின்ன பிள்ளை, பாப்பா. அசோக் குமார், ஹாய் பிரதர், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? Thank you. நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க. Thank you, நன்றி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? குட்டாசே, இங்கே பாரு. நோ நோ, வாய்க்குள்ள போகக்கூடாது, புரியுதா? ஹாய், வணக்கம் sister. Hi GG tailor sister, hi, வாங்க சிஸ்டர். லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதோ நல்ல வேளை என் ஞாபகம் வச்சு வந்தீங்களே. அருண்குமார், மரியாதை ஓடி போந்தாண்ட. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? அசோக்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் சந்திரன், வாங்க சந்திரன், வணக்கம். வர நீங்கள் லைக் பண்ணுங்க. புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ தான் TeaTime வந்திருக்கு எனக்கு. டீ குடிக்கிறதுக்கு டைம் வந்திருக்குப்பா எனக்கு. தங்கம், ஒரு சரியான இடம் இல்லை உட்கார, என்ன பண்ணுறது? ஹாய். லைக் பண்ண முடியாது, நீ பண்ண வேண்டாம் விடு. சந்திரன், நீங்க பண்ண வேண்டாம் விடுங்க. ஏண்டா என்னது இது? ஹாய். இருங்கப்பா வரேன். ஹாய் அக்கா, குழந்தைகள் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. சாய் ஸ்ரீ நல்லா இருக்கியாப்பா நீ? ஆமாடி, இந்த இடத்துக்கு திருப்பி திருப்பிட்டு போகுது. ஓகே. உடம்பு எப்படி? பரவாயில்ல சாய். அதுக்கு தான் நாங்களே இப்போ இது போட்டோம், லைவ் போட்டிருக்கேன். நல்லா இருக்காங்க இப்போ, கொஞ்சம் தேவலாம். இது என்னாச்சுன்னா, எத்தனை தடவை ஹாய் ஹாய். சும்மா நம்மளுக்கு வர்றதை சொல்ல வேண்டியதா, என்ன செய்யறது? ஹாய் தான் வருது சீக்கிரமா. சந்திரன், நான் ஹாய் ஹாய்ன்னு சொன்னோன்னே நீ என்ன நினைச்ச? தப்பா நினைச்சிட்டியோ? என்ன யாரையும் காணும், எல்லாம் காணும். நானும் லைவை கட் பண்ணிடலாமான்னு பாக்குறேன். திரும்ப போடட்டுமா லைவ் போட்டா? அன்பு ஹாய் அன்பு, வாங்க அன்பு, எப்படி இருக்கீங்க? அன்புராஜ் நல்லா இருக்கியா தம்பி? ஆச்சு. நல்லா இருக்காங்க சாய்ஸ்ரீ, நல்லா இருக்காங்க. சரி, கதையை சொல்லு. என்ன கதையை சொல்ல? ஒரு கதையும் இல்லை. சீ. ஹாய் சாய்ஸ்ரீ. ஒரு கதையும் இல்லை சந்திரன். கதை சொல்ற அளவுக்கு நான் என்ன வயசாயிடுச்சு எனக்கு? வயசாயிடுச்சு தான், இருந்தாலும் எனக்கு கதைலாம் தெரியாது. சொல்ற அளவுக்கு கதை தெரிய வாய்ப்பு இல்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த வந்து பேசுறவங்க மனசு இல்லையா? மனுஷன் ஐயோ, நீங்களும் தான். நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அன்பு. சாப்பிட்டியா நீ? நல்லா இருக்கியல்ல? ஓகே. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வியூஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சந்திரன் சாப்பிட்டீங்களா? சாய்ஸ்ரீ, நீ என்ன மாதிரி கண்ணு வச்சிருக்க ப்ரொஃபைல்ல, அழகா இருக்கு கண்ணு. என்னாச்சும்